எழுபத்தி ஏழாவது குடியரசு தின வாழ்த்துக்களுடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறிய உரையை உங்கள் முன் தொடங்க உள்ளேன். நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது நவம்பர் இருபத்தி ஆறு அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்டம் நடைமுறைக்கு வந்த நாளையே நாம் குடியரசு நாளாக அப்படிங்கிறது நமக்கு கதை பேசிக்கொண்டே இருக்கிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று தே இந்திய தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்ட நாள். அந்த ஜனவரி இருபத்தி ஐந்தை நான் அதை தான் நம்ம என்ன பண்ண, நேற்று தானே ஜனவரி இருபத்தஞ்சு, ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஐந்து வாக்காளர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம், நம்ம அரசியலமைப்பு கூறுகள் உள்ளுக்குள்ள நிறைய இருக்கணும். அந்த அரசியலமைப்பு கூறுகளுக்குள்ள குடியரசு என்ற வார்த்தை எங்கேயுமே வரல. ஆனா நமது முகப்புரையில், முகப்புரை சொன்னீங்க இல்லையா, எத்தனை பேர் சொன்னீங்க அன்னைக்கு, அந்த முகப்புரையில நமது நாடு இறையாண்மை, சமூக சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு நாடாக அப்படிங்கிற அந்த குடியரசு வார்த்தை மிளிர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது முகப்புரையில, தெரிஞ்சுக்கிறதுக்காக. அது மட்டும் இல்ல, இந்த எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தின் கருப்பொருள், ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கருப்பொருள் வைப்பாங்க. அது மாதிரி இந்த ஆண்டு குடியரசு தினத்தின் கருப்பொருள் என்னவென்றால், நமது தேச பாடல் என்னப்பா? தேச பாடல் வந்தே மாதரம். ஜனகணமன இல்ல, வந்தே மாதரம். அந்த வந்தே மாதரம் பங்கிம் சந்திர சாட்டர்ஜியால் பாடப்பட்டு நூத்தி ஐம்பது வருடங்கள் கழிந்தது. அந்த நூத்தி ஐம்பது வருடங்கள் நிறைந்ததை நினைவூட்டும் வகையில் அதுவே இந்த குடியரசு தினத்தின் கருப்பொருளாக வைக்கப்பட்டுள்ளது. வந்தே மாதரம் நூத்தி ஐம்பது அப்படிங்கிற கருப்பொருளோட அலங்கார ஊர்திகள் இன்னைக்கு டெல்லியில போகும். அந்த அலங்கார ஊர்திகள் அந்த கருத்தோட கலைவண்ணம் வடிவமாக வடிவமைக்கப்பட்டு ஊர்வலம் வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்து தமிழ்நாட்டின் சார்பாக அலங்கார ஊர்திகள் போவது இரண்டு வருடங்களாக இல்லை, அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் இந்த வருடம் நம்ம தமிழ்நாட்டின் சார்பாக அலங்கார ஊர்தி அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதுவும் என்ன மைய பொருளாக வச்சுன்னா பசுமை மின்சக்தி அப்படிங்கிற அந்த புதுப்பிக்கக்கூடிய சக்திகளை உற்பத்தி செய்யும் தமிழ்நாடு முன்னணியில் உள்ளது என்பதை பறைசாற்றும் வகையில் அந்த அலங்கார ஊர்தி இன்னைக்கு அங்க அலங்கார ஊர்தி அணிவகுப்புல சென்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் எப்பொழுதும் ஒவ்வொரு குடியரசு தினத்துக்கும் வெளிநாட்டவர் சிறப்பு விருந்தினராக வருவாங்க. அப்படி இந்த ஆண்டு சிறப்பு விருந்தினராக நம்ம காலையில நியூஸ்ல சொன்னாங்க. சிறப்பு விருந்தினர் யாராக? ஐரோப்பிய நாட்டின் ஐரோப்பிய குழுமத்தின் தலைவராக ஆண்டோனியா கோஸ்டா அப்படிங்கிறவரும், ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் ஊர்சுலா வான் டேர் லேயா அப்படிங்கிற இருவரும் இன்னைக்கு சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் அந்த குடியரசு தினம் அப்படின்னாவே, குடியரசு தின சிறப்பு அப்படின்னாவே அணிவகுப்பு தான் சிறப்பு. இந்த அணிவகுப்பு எங்கேருந்து எங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எங்கேருந்து? டெல்லியில் இந்தியா கேட்டு முதல் ராஷ்டிரபதி பவன் வரை. ராஷ்டிரபதி பவன் அப்படின்னா என்னன்னு தெரியல. ராஷ்டிரபதி பவன்னா நம்முடைய குடியரசுத் தலைவர் தங்கியிருக்கும் மாளிகையே ராஷ்டிரபதி. இந்த இரண்டு பா இடங்களையும் இணைக்கக்கூடிய சாலை, அந்த சாலைக்கு பேர் ராஜ்பாத் அப்படின்னு முதல்ல இருந்துச்சு. இப்ப கர்தவ்யா அப்படிங்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதோட பெயரை மாற்றம் செய்தார். கர்தவ்யா என்றால் கடமை பாதைன்னு என்ற அர்த்தம். அந்த கடமை பாதையில் தான் அணிவகுப்புகள் எல்லாமே நடக்கும். சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது அணிவகுப்புகள். முப்படைகளும் முப்படை தளபதிகளும் இருபத்தி ஒன்று இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க நமது குடியரசுத் தலைவருக்கு, அதாவது முப்படைகளின் தளபதியும் குடியரசுத் தலைவர் தான், அவங்களுக்கு இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல குடியரசு நூத்தி முப்பத்தி ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு பரிசு கொடுக்கப்படும், பத்ம பரிசு கொடுக்கப்படும், பத்ம விருதுகள் கொடுக்கப்படும். அது மாதிரி இந்த ஆண்டு நூத்தி முப்பத்தி ஓரு பத்ம விருதுகள் கொடுக்கப்படுகிறது. இந்த நூத்தி முப்பத்தி ஓரு பத்ம விருதுகள்ல நம்ம தமிழகத்துல இருந்து, நம்ம தமிழகத்துக்கு மட்டும், அதாவது வெவ்வேறு துறைகள் சிறப்பாக சேவையாற்றியவர்களுக்கு இந்த விருது கொடுக்கப்படுகிறது. அதில் பதிமூணு பேர் தமிழ்நாட்டிலிருந்து பதிமூணு பேர் செலக்ட் ஆகி அவங்களுக்கு விருதுகள் வழங்கப்பட உள்ளது, தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஆமாணவர்களே.